அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள ஞானசேகரன் குறித்து அடுத்தடுத்து பகீர் தகவல்கள் வெளியாகி வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரவு நேரங்கள் பங்களாக்களில் திருடிய நகை விற்று சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தது அம்பலமாகியுள்ளது. நேற்றைய தினம் அவரிடமிருந்து நூறு சவரன் தங்க நகைகள் கைப்பற்றப்பட்ட நிலையில் தற்பொழுது சொகுசு வாழ்க்கைக்காக பங்களா வீடுகளில் அவர் கொள்ளையடித்துள்ள சம்பவம் அண்மை செய்தியாக வெளிவந்துள்ளது. மேலும் திருடிய நகை விற்று பதினைந்து லட்சத்திற்கு தார் ஜீப் வாங்கியதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் ட்ரேடிங்கில் ரூபாய் முப்பது லட்சம் வரை பணத்தை இழந்திருப்பதும் தற்பொழுது வெளிவந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் தற்போது அவரிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி சிறையில் அடைக்க சிறையில் அடைக்கப்பட்டார். இதன் அதன் பின்பு பள்ளிக்கரணை போலீசார் கொள்ளை கொள்ளை வழக்கில் தற்போது போலீ பள்ளிக்கரணை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வந்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு தகவல்களானது வெளியா வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது சவரன் நகைகள் கொள்ளையடிப்பு கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக ஞானசேகரன் கொள்ளையடித்ததாக வாக்குமூலத்தில் தகவல் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து ஐம்பது சவரன் நகை தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. தற்போது ஞானசேகரன் கொள்ளையடித்த பணத்தில் பதினைந்து லட்சம் கொடுத்து தார் ஜீப் வாங்கியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. முப்பது லட்சம் வரை ஆன்லைனில் ட்ரேடிங் செய்து பணத்தை இழந்திருப்பதும் தெரிய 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 வந்திருக்கிறது. திருடிய நகையை விற்ற பணத்தில் கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய தனது மூன்றாவது தனது வீட்டின் மூன்றாவது தளத்தை கட்டியிருப்பதும் விசாரணையில் அமலமாகி இருக்கிறது. கொள்ளையடிக்க பயன்படுத்திய தார் ஜீப்பை போலீசார் பறிமுதல் செய்துள்ள நிலையில் நூத்தி முப்பது சவரன் நகைகளை போலீசார் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் மூன்று நாள் காவல் முடிந்த நிலையில் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் தீவிரப்படுத்தியிருக்கின்றனர். ஞானசேகரனிலிருந்து மொத்தம் இதுவரை நூத்தி ஐம்பத்தி அறுபத்தி அஞ்சு சவரன் நகைகள் பறிமுதல் சென்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இன்றுடன் முடியும் போலீஸ் போலீசார் காவலில் இன்றுடன் முடிகிற நிலையில் மேலும் திருட்டு வழக்கிலும் கைது செய்ய முடிவு செய்திருப்பதாகவும் அடுத்தடுத்த அதாவது பள்ளிக்கரணை போலீசார் தற்போது கைது செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் அதே போன்று மேலும் சில காவல் நிலையத்தில் அவர் அவர் இவர் கொள்ளையடித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த காவல் நிலைய வழக்குகளையும் அவர் விசாரணையில் எடுத்து விசாரணை போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை செய்ய உள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
ராகவேந்தர், ஏற்கனவே ஏழு பிரிவின் கீழ் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக வேறு யாரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
தற்போது அவரது இவர் பள்ளிக்கரணை மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பல்வேறு காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் கொள்ளையடித்தது தெரிய வந்திருக்கிறது. அந்த அந்த அதன் அடிப்படையில் ஏழு வழக்குகள் இவர் மீது நிலுவையில் இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு பள்ளிக்கரணையில் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் மட்டுமே தற்போது போலீசார் காவல் எடுத்து விசாரணை நடத்தி வந்திருக்கின்றனர். இதன் அடுத்த கட்டமாக வேறு எங்கு கொள்ளையடித்திருக்கிறார் என்ற கோணத்தில் விசாரணை செய்து அந்த காவல் நிலைய போலீசார் தற்போது அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வரை இவர் மட்டுமே இது போன்ற கொள்ளை வழக்குகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இன்னும் விசாரணையில் இவருக்கு உடந்தையாக யார் இருக்கிறார், ஒரு உதவியாக யார் இருந்திருக்கிறார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்த இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.